உலகம் முழுவதும் பரவியுள்ள மனிதர்கள் ஒவ்வொரு நாளும் தங்களது வாழ்க்கையில் பல்வேறு சவால்கள், எதிர்பார்ப்புகள், சந்தேகங்கள், துயரங்கள் ஆகியவற்றை எதிர்கொள்கிறார்கள். இந்த கடினமான தருணங்களில் இறைவன் வழங்கும் வாக்குறுதிகள் நமக்கு நம்பிக்கை மற்றும் ஆறுதல் அளிக்கின்றன. நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்ற ஆண்டவரின் வாக்குறுதி எளிமையான வார்த்தைகள் போல தோன்றினாலும் அதில் மறைந்திருக்கும் ஆழமான அர்த்தம் நமக்கு வாழ்க்கையை மாற்றும் சக்தியை தருகிறது. இந்த வாக்குறுதி நம்மை மட்டும் ஆசீர்வதிப்பதற்காக அல்ல, நம்மால் மற்றவர்களும் ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். நம் செயல்களும் வார்த்தைகளும் எண்ணங்களும் மற்றவர்களுக்கு ஆற்றல், நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சி அளிக்க வேண்டும். நம்மை ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்பதில் நமக்கு பெரும் பொறுப்பும் உள்ளது. நாம் எங்கு சென்றாலும் எப்போதும் நல்லதைச் செய்ய வேண்டும். பிறர் வாழ்க்கையில் ஒளியாக இருப்பது வேண்டும். துன்பம், குழப்பம், இருள் ஆகியவை வந்தாலும் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்ற வாக்குறுதி நம்மை நம்பிக்கையுடன் முன்னே செல்ல ஊக்குவிக்கிறது. ஆண்டவரின் ஆசீர்வாதம் நம்மை வலுப்படுத்துகிறது. நம்மால் மற்றவர்களுக்கு உதவ முடியும். இந்த வாக்குறுதியை நம்பி உங்கள் வாழ்க்கையை ஒளியாய் மாற்றுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்கள் மூலம் உலகம் ஆசீர்வதிக்கப்படும்.